வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So நம்ம Anshitha வந்து ஒரு கிளினிக் ஓப்பனிங்காக போயிருந்தாங்கங்க. ஸோ அவங்க அங்கே என்னென்ன விஷயங்கள் பேசியிருந்தாங்க அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் தயவு செஞ்சு லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ Anshithaவை வந்து சீஃப் கெஸ்ட்டாக வந்து ஒரு கிளினிக் ஓப்பன் பண்ணுறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ அவங்க அங்கே போய் க ரிப்பன்லாம் கட் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு சில விஷயங்கள்லாம் பேசினாங்க. ஸோ அவங்க பேசும்போது சொன்னாங்க, இந்த கிளினிக்கை வந்து நாங்கள் பிக் பாஸ்லேயே பார்த்துருக்கேன். ஸோ வந்து பிக் பாஸ் வந்து எனக்கு ஒரு பெரிய நல்ல ஒரு ஃபேமிலி மாதிரி. ஸோ அங்கே பார்த்துட்டு அப்படியே இங்கே வந்து இங்கே ஓப்பன் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அப்படியே கண்டினியூ ஆகிறது மாதிரி இருக்குது அப்படின்னு வந்து Anshitha சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஸ்கின் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன் பார்த்தீங்கன்னா, தோடு இல்லாமல் கூட வெளியே போயிடலாம், கழுத்தில் எதுவுமே இல்லாமல் கூட வெளியே போய்க்கலாம். ஆனால் ஸ்கின்னு மட்டும் நல்லா இருந்துச்சுன்னா இது ரெண்டு எதுவுமே தேவையில்லை. ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்கும். ஸோ ஸ்கின்னை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து க பாதுகாத்துக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் நான்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது மிளகாத்தூள், மஞ்சள் பொடியை தவிர மித்த எல்லாத்தையும் ஃபேஸில் போட்டு தடவி இருக்கேன், ஸ்கின்னு நல்லா வரணும் அப்படிங்கிறதுக்காக. அப்படிலாம் பண்ணாமல் ஒரு நல்ல டாக்டரை பார்த்து, ஸ்கின் கேர் டாக்டரை பார்த்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து Anshitha வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃபேஸ்க்கும் இன்னும் நான் நிறையா விஷயங்கள்லாம் பண்ணி ரொம்ப க்ளோயிங் ஆக போகிறேன் அப்படின்னு வந்து Anshitha வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து நீங்கள்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது என்னென்ன ஃபேஸில் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு வந்து எனக்கு வந்து கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். So thank you so much. வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டேன். See you.